பாருங்க, இன்னும் மழை விடல. அடுத்த ஆயத்தை இன்ஷா அல்லாஹ் படிச்சிடலாம். 3 பக்கத்து படிச்சிடலாங்களா?
17ம் 18ம் படிச்சீங்களா?
இப்போ படித்தது 17 18 17 18. சரி, அடுத்து உள்ளதில் வந்து உங்களுக்கு நான் இதை மட்டும் படிக்கிறேன் பாருங்க. ஆயத்தை மட்டும் படிக்கிறேன். விரிவுரைக்கு போனால் ரொம்ப விளக்கமாக போயிடும். நாளைக்கு படிச்சிருவோம் இன்ஷா அல்லாஹ். பாருங்க, அல்லாஹ் அடுத்த ஆயத்தில் அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ் கூறுகிறான், அவு கசையிபிம் மினஸ் ஸமாஇ ஃபீஹி ஸுலுமாத்து வ ரஅது வ பர்குன் யஜ்அலூன அஸாபியஹும் ஃபீ ஆதானிஹிம் மினஸ் ஸவாஇகி ஹதரல் மௌத் வல்லாஹு முஹீத்துன் பில் காஃபிரீன் யகாதுல் பர்கு யஹ்தஃபு அப்சாரஹும் குல்லமா அதாஅ லஹும் மஷவ் ஃபீஹி வ இதா அத்லம அலைஹிம் காமு வலவ் ஷா அல்லாஹு லதஹப பிசம்இஹிம் வ அப்சாரிஹிம் இன்னல்லாஹு அலா குல்லி ஷைஇன் கதீர். அல்லாஹ் சொல்கிறான் பாருங்க, இதே அநியாயக்காரர்களுடைய இன்னொரு விளக்கத்தை அல்லாஹ் கொடுக்குறான். அல்லது அந்த நயவஞ்சகர்களின் நிலை காரிருளிலும் இடியும் மின்னலும் உள்ள மேகத்திலிருந்து பொழியும் பெருமழையை போன்றதாகும். அதில் சிக்கிக்கொண்டோர் இடியோசையை கேட்டு மரணத்திற்கு அஞ்சி தம் விரல்களை காதுகளில் திணித்துக் கொள்கின்றார்கள். ஆனால் அந்த இறை மறுப்பாளர்களை அல்லாஹ் சூழ்ந்து கொண்டிருக்கின்றான். மின்னல் அவர்களின் கண்ணொளியை பறிக்க பார்க்கிறது. அது அவர்களுக்கு சற்று ஒளி தரும் போதெல்லாம் அதன் வெளிச்சத்தில் அவர்கள் சிறிது தூரம் நடக்கின்றார்கள். அவர்கள் இருள் கவ்வும் போது நின்று விடுகின்றார்கள். அல்லாஹ் நாடினால் அவர்களின் செவி புலனையும் கண் பார்வையும் பறித்திருப்பான். அல்லாஹ் எல்லாவற்றின் மீதும் ஆற்றல் உள்ளவன் என்று அல்லாஹ் கூறுகிறான். பாருங்க அன்பானவர்களே, அப்ப இவங்களுடைய உதாரணம் எந்த அளவுக்குன்னு கேட்டா, இந்த மாதிரி இருட்டான நேரத்துல காட்டுக்குள்ள இடிமின்னலோட மாட்டிக்கிட்டவங்க. அந்த மின்னல் அடிக்கிறது எதுக்குன்னு கேட்டா இவனுடைய பார்வையை பறிக்கிறதுக்காக, ஆனால் இவங்க அதில் என்ன செஞ்சாங்கன்னா, அந்த கொஞ்சோண்டு வெளிச்சம் கிடைக்கிறப்ப நடக்கிறாங்க, கொஞ்சோண்டு விளக்கம் கிடைக்கிறப்ப நடந்து நடந்து போயிட்டு இருக்காங்க. இப்படியே போனால் ஊருக்கு போய் சேர முடியுமா? அது முழுசா இவங்களை அகன்று போனாதான் சேர முடியும். அல்லாஹ் சொல்றான், சுத்தி அல்லாஹ் இவர்களையும் சூழ்ந்து விட்டான். ஆனா என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்க கேட்டா, அப்படி இந்த உலகத்துல தீனுங்கிற வெளிச்சத்தை கையில வச்சுட்டு நல்லா நடக்கிறதுக்கு பதிலா இப்படி காட்டுக்குள்ள ஒரு இருள்ல மழை நேரத்துல மாட்டிக்கிட்டு அந்த இடி மின்னல்ல வரக்கூடிய வெளிச்சத்தை கொண்டு நடக்கக்கூடிய நபர்களாக இவர்கள் இருக்காங்க என்பதை அல்லாஹ் இங்கே விளக்குறான்.
இது நயவஞ்சகர்களின் மற்றொரு வகையினருக்கு அல்லாஹ் கூறும் உதாரணமாகும். இவர்களுக்கு ஒரு சமயம் உண்மை புரியும், ஆனால் அடுத்த நிமிடமே சந்தேக நோய் அவர்களை தொற்றிக் கொள்ளும். இவர்களின் சந்தேகம், இறைமறுப்பு, தடுமாற்றம் ஆகியவை கருத்தில் கொள்ளும் போது இவர்களது மனநிலையானது பெருமலையில் சிக்கிக் கொண்டவர்களின் மனநிலையை ஒத்திருக்கிறது. பாருங்க, இவங்க யாருன்னு கேட்டால் டைரக்டாக மறுக்கிறவங்க கிடையாது, ஏற்று மறுக்கக்கூடியவங்க, தடுமாறிக்கிட்டு இருக்காங்கல்ல, என்னவன் தெரியலையாடான்னு அவங்களோட நிலை இது. கருமேகங்கள் சூழ்ந்து கொண்டு இடியும் மின்னலும் அவர்களை தாக்கி கொண்டன, தாக்க தொடங்கின. இடிமுழக்கத்தை கேட்கும்போது மரண பயத்தில் அவர்கள் காதுகளை பொத்தினார்கள். மின்னல் அவர்களின் பார்வையை கவர்ந்து செல்ல பார்த்தது. அந்த நேரத்தில் மின்னல் அந்த வெளிச்சத்தில் சிறிது தூரம் அவர்கள் நடந்தார்கள். மின்னல் நின்று இருள் கவ்விடும் போது அப்படியே திகைத்து போய் நின்றார்கள். இந்த நயவஞ்சகர்களும் அப்படிதான். இஸ்லாம் என்னும் பேரொளியை காணும் போது அதை ஏற்று சில நாட்கள் முஸ்லிம்களாகவே வாழ்வார்கள். பின்னர் சந்தேகம் என்ற இருளில் அவர்கள் சிக்கிக்கொள்ளும் போது இறை மறுப்பின் பக்கம் சாய்ந்து விடுவார்கள் என அல்லாஹ் தெளிவுபடுத்துகிறான். அப்ப எப்படியெல்லாம் அல்லாஹ் உதாரணம் பாருங்களேன். மறுக்கிறவங்களுக்கு உதாரணம், ஏற்று மறுக்கிறவங்களுக்கு உதாரணம், உள்ளத்தில் நயவஞ்சகத்தை வச்சுக்கிட்டே ரெண்டு பக்கமும் டபுள் கேம் விளாடுறவங்களுக்கு உதாரணம். எவ்வளோ அல்லாஹ் அழகா விளக்குறான் பாருங்க. இதெல்லாம் குர்ஆன் ஆரம்பத்திலே எல்லாம் விளக்குறான், நடுவுல எல்லாம் பேசல. ஸ்டார்டிங் எடுத்து ஓத ஆரம்பித்தவொடனே இப்படியெல்லாம் ஆளுங்க இருக்காங்களானுங்கிற விளக்கத்தை நம்ம எல்லாம் கொடுத்துட்றோம். சில நாளைக்கு அந்த இடி மின்னல் என்னங்கிற விளக்கத்தை நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் படிப்போம். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.